ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். அதாவது கழகத்துல கமல் தலைமறைவாகி போய் எப்படியாவது ஒரு புதருக்குள்ளானாவது போய் பதுங்குழினாவது ஒளிந்து கொள்வோம் என்ற அடிப்படையில இருக்கிற வடிவேலு அப்பப்ப லேடிஸ் கெட்டப்ப போட்டுக்கிட்டு வந்து கருத்து சொல்லிட்டு போற சத்யராஜ், இவங்கள எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம அந்த இந்த தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் கமல் கழகத்துல ஒரு மக்கள் மையம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. ஒரு விளம்பரம் எல்லாம் பண்ணாரு. அப்படியே குடும்ப அரசியலுக்கு எதிராக ஒரே டார்ச் லைட்டா எடுத்து அப்படியே அந்த விளம்பரம் ஓடிட்டு இருக்கும்போது டிவியை நோக்கி விட்டெறிவாரு. அப்படியே சும்மா உடஞ்சிரும். நான் குடும்ப அரசியலை எதிர்க்கிறேன், நான் தமிழகத்திற்கு நல்லது செய்ய வருகிறேன் அப்படின்னு சொல்லி நானே எல்லாம் கட்டிட்டு அப்படின்னு பயங்கர மானஸ்தன் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி கை தட்டிட்டு இருக்காங்க. கை தட்டிக்கிட்டு கொஞ்சம் திரும்பி பாக்குறாங்க, போய் பொசுக்குன்னு அங்க உள்ள விட்டாரு. எங்கன்னா அறிவாலயத்துக்கு போயிட்டாரு, டிஎம்கே கட்சியில.
அம்மா அப்பா சொல்றபடி கேட்கணும். ஆனா எந்த அப்பா அம்மா சொல்றபடி கேட்கணுங்கிறத நான் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. மொத்த அரசாங்கமும் சேர்ந்து நீட் தேர்வுங்கிற பேர்ல ஒரு பொண்ணை கொன்னாங்களே, அந்த பொண்ணோட அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க யாருக்கு போடக்கூடாதுன்னு.
இதற்கு என்ன காரணம்னா, அங்க வந்து ராஜ்யசபா சீட்டு எம்பி பதவி கொடுக்குறான் வா அப்படின்னோடனே போயிட்டாரு. அப்ப அவர் கூட இருந்தவர்கள், அந்த கட்சியில சேர்ந்தவர்கள், உறுப்பினர்கள்லாம் எங்கன்னா, அட போயா நீ உன் கட்சியும் ஒரு சீட்டுக்காக போய் நீ அங்க சேர்ந்துட்டா நாங்க இனிமே அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணுது, நீனாவது ஒரு சீட்டுக்காக போயிட்ட, எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்ட்டு அவங்க எல்லாம் அப்படியே கலைந்து சென்று விட்டார்கள். இப்பொழுது கமலஹாசன் ஒரு சீட்டை வாங்கி எம்பி சீட்டை வாங்கிக்கிட்டு இப்ப அங்க இருக்காரு. ஆனால் தன்னுடைய மாச நிரூபித்து கொண்டிருக்கிற vijay அவர்களை பார்த்து கலகத்துல இருக்காரு. என்னடா சின்ன பையன், நம்மளாவது உலக நாயகன். எனக்கு வந்து சிவாஜி நடிப்போட கமலஹாசன் நடிப்பு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து சிவாஜி நடிப்புங்கிறது வந்து ஒரு இயல்பா இருக்க மாதிரி இருக்காது. அந்த வகையில் ஆனா கமலஹாசனுடைய நடிப்பு ஒரு படத்துல அப்படி அழுதுகிட்டே அப்படி சிரிப்பாரு. சத்தியமா உலகநாயகன் கமலஹாசனுடைய நடிப்புக்கு நிகரு யாருமே கிடையாதுதான். எனக்கு உண்மையிலே ஆஹ் கமலஹாசனுடைய நடிப்பு எனக்கு இப்பயும் பிடிக்கும். அதுக்கு வந்து ஒரு சல்யூட்டு. ஆனால் இந்த அரசியல் கட்சியில வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்தாரு பாரு, அது என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு ஒன்னும் சொல்ல முடியல. பத்திரிகையாளர்கள் வந்து திணற திணற அவரை கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்ல முடியாம முட்டு கொடுத்துக்கிட்டு ஓடுறாரு. என்ன பண்ண முடியும்? அவர்களால வாங்கின ஒரு எம்பி சீட்டு அவர்களுக்கு எதிர்த்தா பேச முடியும்? முட்டு கொடுத்துதான் பேச முடியும். கட்சி ஆரம்பிச்சோம், ஏன் ஆரம்பிச்சோம்னே தெரியாம ஒரு பதவியில இருந்துகிட்டு இன்னும் எத்தனை காலம் இருக்க போறாரு அதுல. அதுக்கப்புறம் அட்ரஸே தெரியாம போக போறாரு. அவருக்கு அரசியல் வரலனாலும் பரவாயில்ல, அரசியலுக்கே அவர் வராமல் இருந்தாலும் உலக நாயகன் என்று போற்றப்பட்டு கொண்டு இருந்திருப்பாரு. அவருடைய புகழே எப்பயுமே நிலைச்சிருக்கும். இந்த அரசியலுக்குள்ள வந்து தேவையில்லாம இப்ப டிஎம்கேவே வந்து அவரை தள்ளி வைக்க போறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, யோ நீ எல்லாம் உலக நாயகன்னு சொல்ற, ஒரு மாசையும் காணும் ஒன்னையும் காணும் எதையுமே செய்ய மாட்டேங்கிற. அங்க பாரு, உனக்கு சின்ன பையன் vijay பாரு என்ன மாதிரி அங்கங்க எவ்வளவு கூட்டம் வருது, என்ன மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்கான், என்ன போ உன்னை போயிட்டு வந்து கட்சியில சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு எம்பி சீட்டு, நான் போய் உன்னெல்லாம் பயந்து போய் உனக்கு ஒரு சீட்டு கொடுத்தானே அப்படின்ற லெவலுக்கு இப்ப வந்து திமுகவுல மேலிடம் புலம்பிக்கிட்டு இருப்பதாக நமக்கு ஒரு தகவல். அடுத்தபடியாக இந்த வடிவேலு இப்ப வந்து பார்வையிட்டு ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு உளர்னாரு. நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு வயசு உதயநிதி அப்படின்னு சொல்லி அவர் பர்த்டேக்காக பிறந்த நாளுக்காக பேசினாரு. விஜயாவை எதிர்த்து பேசினாரு. ஆஹ் அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு ஆஹ் இவர் என்ன பண்ணிருக்காங்க, ஏற்கனவே விஜயகாந்த வந்து கால் செய்தது போல இவர்கிட்ட வந்து நம்ம ஆஹ் பேச வைக்கலாமா அப்படின்னு சொல்லி காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இவரு வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப நெருக்கமா பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடந்த காலத்துல அஜித் அவர்கள் வந்து வடிவேல ஒதுக்கி விட்டப்ப இவர் தான் கை தூக்கி இவர் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய படங்கள்ல முக்கியமான கேரக்டர் எல்லாம் நடிக்க வச்சாரு. தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார் வாய்ப்பு வடிவேலுக்கு vijay அவர்கள். ஏற்கனவே கேப்டன்லாம் பல நல்ல செஞ்சாரு, பல ஆக்டர்ஸ் பல நல்ல உள்ளம் படைத்தவர்கள் வடிவேலுக்கு வாய்ப்பெல்லாம் கொடுத்து தூக்கி விட்டாங்க. அவங்க எல்லாம் எட்டி உதைச்சு வந்தவர் தானே இவரு. சொல்ல வேணும், விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும்பொழுது அவர் எப்படிலாம் பேசி அவரை காயப்படுத்தினார்னு நமக்கு நன்றாகவே தெரியும். இப்ப விஜயை வந்து காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ சாமி, இந்த விளையாட்டுக்கு நான் வரலடா, என்ன ஆளை விடுங்கடா சாமின்னு போய் பதுங்கு குழியில பூந்துகிட்டதா இப்ப வந்து நமக்கு தகவல் வருது. எப்படியாவது புகை போட்டுனாவது எலியெல்லாம் வெளில கலப்புவாங்கல்ல வயல்ல, அந்த மாதிரி அவருக்கு ப்ரெஷரை கொடுத்து வெளில வந்து பேச வச்சிடணும்னு பாக்குறாங்க. அந்த கனவு பலிக்குமா அப்படின்னு பொறுத்து இருந்து பார்க்கும். ஒருவேளை அவர் vijay அவர்களை எதிர்த்து பேசிட்டார் பொது கூட்டத்திலேயோ இல்ல மக்களை சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சார கூட்டங்கள்ல பேசிட்டாருன்னா அவருக்கு சம்பவம் இருக்கு. நம்ம வந்து அதை சொல்ல ஆஹ் பல பேர் செஞ்சிருவாங்க சம்பவத்தை. வடிவேலு இப்பயே வந்து விஜய்க்கு கூடுற அந்த மாசான கூட்டத்தை கண்டு அஞ்சிருப்பாரு. யோ விஜயகாந்தனாவது அவர் மன்னிச்சு விட்டுருவாரு. ஆனா vijay அப்படி இல்லப்பா. ஏன்னா ஏற்கனவே ஈரோடுல என்ன பேசினாரு, உங்களை விட எங்களுக்கும் பேச தெரியும், ஆனா அந்த அரசியல் எங்களால் வேண்டாம் அப்படின்னு இருக்கோம், அதனால எங்களுக்கு அந்த அரசியலும் தெரியும் அப்படின்லாம் பேசினாரு. இதெல்லாம் பார்த்த வடிவேலு பயந்து போய் தானே கிடப்பாரு. அதனாலதான் பதுங்குழியில போய் பதுங்கிக்கிட்டாரு. சரிங்க, அடுத்தது அப்பப்ப லேடிஸ் கெட்டப்ல வந்து சத்யராஜ் பேசுறாரு. இதுவே நம்ம வந்து ஒரு கமெண்ட்ஸ்ல பார்த்ததுதான். நமக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. எப்படின்னா, தன்னுடைய மகள் அவங்க வந்து டாக்டரா இருக்காங்க, அவங்கள வந்து டிஎம்கேல இணைச்சிட்டாரு. எப்படி வயசான காலத்துல வந்து இவரு வந்து அந்த கட்சியின் கொள்கைக்காக பேச முடியுமா? யாராவது வந்து எதிர்த்து அவரை பேசிட்டாங்கன்னா, வயசான காலத்துல இவரை வந்து விமர்சிச்சுட்டாங்கன்னா இவருக்கு பிபி சுகரு ஏறி போகும், அதெல்லாம் நம்மளால தாங்க முடியாதா சாமி அப்படின்ட்டு நம்மளுடைய சாயிலே இருக்க நம்ம மகள் ஏன் அரசியலுக்கு போகக்கூடாது, அனுப்பி விடுவோம் அப்படின்ட்டு அனுப்பி விட்டாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல பார்த்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, ஏ என்னடா சத்யராஜ் லேடிஸ் கெட்டப்ல வந்து பேசுறாரு, இது ஏதோ படமா அப்படின்னு நல்லா கூர்ந்து கவனிக்கும் பொழுதுதான், ஏய் சத்யராஜோடைய தங்கச்சி, சத்யராஜோடைய பொண்ணுப்பா அப்படின்னு எல்லாரும் அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. அடையாளம் கண்டுக்கிட்ட உடனே அவங்க வந்து இப்ப ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நிகழ்வுல டிஎம்கே நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. மேயர் பிரியாவையே ஓரம் கட்டிடுவாங்க போல, மேயராவதுக்கு கூட சான்ஸ் இருக்காம்பா சத்யராஜ் பொண்ணுக்கு. அதனாலதான் அப்பப்போ வந்து பயங்கரமா விஜய வந்து கலாய்ச்சிட்டாங்களாமா. இதெல்லாம் எடுபடுமா? அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் எடுபடாதுன்னு. வேற வழி பண்ணிதானே ஆகணும், அரசியல் பிழைக்கணும்ல. அதுக்காக தான் வந்து ஆஹ் எஜமான் விசுவாசம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல, வாங்கின காசுக்கு கூவணும்ல, கூவு. ஆனா இது ஈடுபடுமானா சான்ஸே கிடையாது, ஈடுபடவே ஈடுபடாது பாவம்.
நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க?